Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பார்க்கவே உங்களுக்கு தெரியுது பனங்கிழங்குன்னு. ஆனால் நம்ம பனங்கிழங்குல என்ன நன்மைகள்லாம் இருக்குன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் panakilangu நல்லா கழுவி வச்சுருக்கேன். ஏன்னா பனங்கிழங்குல நிறைய பித்தம் இருக்குன்னு சில பேர் நினைப்பாங்களா, அதுக்காண்டி ஒரு பூண்டு, மிளகு, கொஞ்சம் மஞ்சள் பொடி இதெல்லாம் நம்ம தட்டி தான் அதை வேக வைக்க போகிறோம். நம்ம மண்பானையில் வேக வைக்க போகிறோம். இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் பனங்கிழங்குல வந்து பெண்களோட கர்ப்பப்பையை வலுப்படுத்துறதுக்குள்ள சக்தி நிறைய இருக்காம். ஏன்னா எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னா, பனங்கிழங்கன் வந்து நம்ம நல்லா பொ பொடியாக பிச்சுட்டு நல்லா மிக்சியில் திரித்து அதை தேங்காய் பாலில் நல்லா கலந்து குடிச்சோன்னா பெண்களோட இந்த கர்ப்பப்பையெல்லாம் புண்பட்டுட்டுன்ட்டு சில பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக க்யூர் ஆகும். நல்ல உட உடம்புலாம் ஒல்லி ஆகிட்டுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறவங்க வந்து panakilangu தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா அங்கே உடம்பும் நல்ல குண்டாவாங்க, நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. ஏன்னா panakilangu வந்து எந்த விதமான செயற்கை மருந்தும் யூஸ் பண்ணாமல் தான் அதெல்லாம் விளைய வைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி சா சாப்பிட்றவங்களுக்கு உடம்பும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். முக்கியமாக பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை வலுப்படுன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள், க ட்ரை பண்ணுங்கள். Thank you friends. N video பிடிச்சிருந்தா வீடியோ கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.